கோச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை நல்லது எங்க இருந்தாலும் எடுத்துக்கலாம் ஆனா மாட்டேன் நல்லா செய்யறவனுக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு ஒரு ரூபா எடுக்கிறவனு இருபத்தி பைசா ஆகும் இன்னொருத்தர் அங்க ஒரு ரூபா கொடுக்கிறாரு அவருக்கு ஏழு ரூபாயும் மூன்று ரூபாயும் கொடுத்துட்டு இருக்கீங்க நான் பொறாமப்படலை எங்க நம்ம சகோதரர்களுக்கு அங்க கிடைச்சதுன்னா பணம் அவங்களாலும் நல்லா இருக்கட்டும் அடுத்து கியூல நமக்கு வரும்னு நினைத்திட்டு இருந்தா அங்கேயும் வேலையோ வாழ்க்கையோ முன்னேறிட்டதா ஒன்றும் தெரியல அவங்க எல்லாம் வேலைக்கு இங்கே வராங்க தமிழ்நாட்டுக்கு இதுக்கு மேல பெரிய சான்று வேண்டாம் நம்ம தமிழ்நாட்டு இதை இங்கே இருந்து குரல் கொடுத்தா ஓடி வர்ற தூரத்துல மீனவர்கள் இருக்காங்க இங்கே இருக்காங்க அவங்களுக்காக நீங்க என்ன செஞ்சீங்க இடைஞ்சல தவிர என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டா இல்லைங்க அது நேரு பண்ணிட்டாரு எப்பவோ அப்படின்னு ஏன் நேராக பதில் சொல்லவே மாட்டீங்களா கோணலாக தான் பதில் சொல்லுவீங்களா நீங்கள் நேரு செஞ்சது என்னங்கிறதுலாம் எங்களுக்கு தெரியும் இந்த பத்து வருஷத்தில் என்ன பண்ணிங்கிறது தான் நாங்கள் கேட்குறேன் இப்போ இங்கேருந்து படகுகள்லாம் போய் அங்கே கைதாகிறதும் நாங்கள் மீட்டு கொண்டு வர்றதும் இதெல்லாம் நடந்துட்டு வர்றது ஆனால் இந்த பத்து வருடங்களில் இதற்கு முன் இல்லாத மாதிரி அவ்வளவு கைதுகள் அது மட்டும் இல்லை படகுகள் அரசு மயமாக்கப்பட்டு ஏலத்துக்கு விடப்படுகின்றன அதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டா இல்லை நேரு பண்ணாரு என்ன நான் சொல்றேன் தன்னுடைய சொத்து எல்லாம் நாட்டுக்கு எழுதி கொடுத்துட்டு பதினாறு வருஷம் ஜெயிலில் இருந்தாரு நீங்க நம்ம சொத்தை எல்லாம் ஒரு ஆளுக்கு எழுதி கொடுக்க பாக்குறீங்க துறைமுகத்தை ஏற்க முடியாது நான் அதனாலதான் அந்த கோபத்தில் தான் இங்க வந்திருக்கேன் அதாவது என்ன பணக்காரனாங்கன்னு சொல்றதுக்காக நான் வரல ஏன் இவங்கள இந்த ஏழ்மையிலிருந்து ஏன் விடுவிக்க முடியாது ஏழ்மை நிரந்தரமானது அல்லங்க அதை ஞாபகம் வச்சிக்கோங்க பணக்காரனும் அப்படிதான் சரியா வாழ்க்கையை நடத்தலைன்னா தெருவுக்கு வந்துரும் ஆனா உங்க ஏழ்மை நிரந்தரமானது அல்ல ஏன்னா உங்க உழைப்பு இருக்கு நீங்க மொத்தமாக எல்லாரும் வேர்வையை வழிச்சு தூக்கி போட்டீங்கன்னா ஒரு பணக்காரனாவது முழுகாம இருக்க மாட்டோம் அவ்வளோ பலம் உண்டு உங்கள் உழைப்புக்கு இதெல்லாம் நல்லதாக நடந்துகிட்டு இருக்கு போது அண்ணன் தம்பிக்கு உள்ள சண்டையை மூட்டுறது இல்ல ஜாதியை சொல்றது மதத்தை சொல்றது இதெல்லாம் தொடர்ந்து இவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க இவங்க என்ன யாருன்னு கேக்குறீங்களா நான் சொல்லணுமா உங்களுக்கே தெரியும் பேர் சொல்ல பயம்லாம் இல்ல உங்க வாயால் சொல்ல வைக்கணும்னு அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க நான் கேட்டிருந்தா இப்ப தங்கச்சி நினைக்கிறாங்க இல்லையா இந்த சீட்டை எனக்கு இவங்க கொஞ்சம் ஏமாற்றம் அடைஞ்சிருப்பாங்க அதுக்காக வரல எந்த சீட்ல நான் நிற்பேன்னு எதிர்பார்த்தாங்களோ அந்த நான் உங்களிடம் ஓட்டு கேட்டு இருக்கேன் இவங்களுக்காக அதனாலதான் முதல்ல சொல்றேன் இத்தனை கொடிகள் பறக்கிறதே அதெல்லாம் ஒரு கொடிக்காக தேசிய கொடிக்காக அதனுடைய அர்த்தம் என்ன என்பதை மறந்து போக செய்து விடுவார்கள் என்ற பயம் இருக்கிறது அதுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது அடுத்த தேர்தல் வருமா வராதா இவங்க வந்தா அப்படின்னு அறிஞர்கள் பயப்படுறாங்க அறிஞர்கள் அவங்க பயம் மட்டும் பட்டா போதும் நாம செயல்படணும் மறந்துடாதீங்க உங்கள் விரல் அசைவில் இந்த சரித்திரத்தை மாற்ற முடியும் உங்களால் செய்ய முடியும் ஆமா இப்ப என்ன பார்த்து கை தட்டிட்டு மறந்து விடக்கூடாது உங்க கடமைய நாம அறுபது வருஷமா சந்திச்சுக்கிட்டே இருக்கோம் நான் சிறு பிள்ளையில இருந்து உங்களை பார்த்து தட்டல் வாங்கிக்கிட்டே இருக்கேன் ஆனால் இப்ப எனக்கு உங்களுடைய அந்த ஒரு விரலில் ஒரு புள்ளி அதுவும் இந்த கட்சிக்காக இந்த ஏரியாவுக்காக பாராளுமன்றத்தில் நாம் குரல் கேட்க வேண்டும் என்பதற்காக அதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன் எங்கள் தொண்டர்களும் தான் எவ்வளவு வருத்தப்பட்டு இருப்பாங்க அவங்கள எல்லாம் நாளை நமதே அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன் அதற்காக அவர்களும் சகோதரி வெல்ல வேண்டும் என்பதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள் இந்த சின்னம் உதயசூரியன் சின்னம் பல சின்னங்கள் இருந்தாலும் இங்கே இப்போது தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் இருக்கும் சின்னம் உதயசீருவியின் சின்னம் அதை நினைவில் வைத்துக்கொண்டு நம் நாட்டை நினைவில் வைத்துக்கொண்டு நீங்கள் என் சகோதரியை வெல்ல வைக்க வேண்டும்